அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஹால் டிக்கெட் வந்து நேற்றைய தினம் வெளியிட்டிருந்தாங்க. எல்லாருமே டவுன்லோட் பண்ணி பார்த்துருப்பீங்க. அந்த ஹால் டிக்கெட்டில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். முதல்ல இந்த ஹால் டிக்கெட்டில் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே சரியான தகவல் இருக்கா அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்கணும். இன்கேஸ் ஏதாவது கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா உடனடியாக, இப்போ இருக்கக்கூடிய நாட்கள் வந்து குறைவாக தான் இருக்குது, உடனடியாக டிஆர்பி ஹெல்ப்லைன் டோல் ஃப்ரீ நம்பருக்கு வந்து கால் பண்ணி சொன்னீங்கன்னா நிச்சயமாக அதில் வந்து அவங்க ரெக்டிஃபை பண்ணி புதுசாக நம்மளுக்கு வெளியிடுவாங்க. அது முதற்கட்டமாக எல்லாருமே கொடுத்துருக்கக்கூடிய தகவலை வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். சரிங்களா? நம்மளுடைய ஹால் டிக்கெட்டில் இருக்கக்கூடியதெல்லாம் இப்போ இனிஷியல் இல்லை அப்படிங்கிறது ப்ராப்ளமே இல்லை. அதை நான் தெளிவாக மீண்டும் மீண்டும் சொல்லிட்டேன். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் அதுக்குள்ளே ஹால் டிக்கெட்டில் வந்து இனிஷியல் இல்லைன்னு கேட்குறாங்க. இனிஷியல் வந்து கவர்மெண்ட் கொடுத்த சர்டிஃபிகேட்டில் யாருக்குமே இல்லை. அதன் அடிப்படையாக வைத்து தான் இப்போ வந்து ஹால் டிக்கெட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது வந்து ஒரு ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? முதல்ல மீதி ஏதாவது கரெக்ஷன் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் வந்து டிஆர்பி டோல் ஃப்ரீ நம்பருக்கு தொடர்பு கொண்டு உடனடியாக தெரிவிச்சிருங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த எக்ஸாம் சென்டர் வந்து மோஸ்ட்லி எல்லாருக்குமே அவங்களுடைய மாவட்டத்துக்குள்ளார தான் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எக்ஸாம் சென்டரில் வந்து எந்த விதமான மாற்றங்களும் செய்ய முடியாதுங்கிறத கிளியராக சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த அட்மிட் கார்டை டவுன்லோட் பண்ணி முதல்ல எல்லாருமே பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிங்க. அது ஃப்ரண்ட் அண்ட் பேக் எடுத்தாலும் சரிதான், இல்லை தனித்தனி ஷீட்டில் எடுத்தாலும் ரெண்டு பக்கம் இருக்குது, ரெண்டுத்தையும் நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும். முதல் கட்டமாக அதுதான் வேலை. அட்மிட் அதாவது ஹால் டிக்கெட்டை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிறோம். நம்ம ஏதாவது ஒரு ஃபோட்டோ ஐடென்டி ப்ரூஃப் வந்து ஒன்று எடுத்துகிட்டு போகணும். அது வழக்கமாக நம்ம எடுத்துகிட்டு போகிறது தான். அது நீங்கள் ஆதார் கார்டு அவங்க கொடுத்துருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனில் எது கொடுத்துருக்காங்கன்னு இப்போ நம்ம டீட்டெயிலாக சொல்கிறோம். அதில் ஏதாவது ஒரு ப்ரூஃப் எடுத்துகிட்டு போகணும். மிக முக்கியமானதுன்னு பார்த்தோம்னா பிளாக் பால் பாயிண்ட் பென்னால் மட்டும்தான் நீங்கள் ஷேர் பண்ணணும். இது நம்ம எவ்வளவோ டிஎன்பிஎஸ்சியில் கூட நாங்கள் டியூட்டி பார்க்கும்போதெல்லாம் பார்க்குறோம், எவ்வளோ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து நம்ம அந்த ஹால் டிக்கெட்லேயே கொடுத்துருப்பாங்க. பட் ஆனால் யாருமே பார்க்குறதில்ல. அங்கே சென்டருக்கு வந்துடுவாங்க. வந்து பார்க்கும்போது ப்ளூ வாலை ஷேர் பண்ணக்கூடாது, நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் முன்னாடியே சொல்லுவாங்க. அப்படி சொல்லியுமே அவங்க மறுபடியும் ப்ளூ வாலை ஷேர் பண்ணிங்கன்னா அது வந்து வேலிட் ஆகாது. பிளாக் பால் பாயிண்ட் பென்னால் மட்டும்தான், ஜெல்லு கிடையாது, பிளாக் பால் பாயிண்ட் பென்னால் தான் எல்லா விவரங்களும் நீங்கள் எழுதணும், ஷேர் பண்ணணும், ஆன்சரும் நீங்கள் ஷேர் பண்ணணும். சரிங்களா? நீங்கள் எல்லாமே பிளாக் பால் பாயிண்ட் பென் வந்து ஒரு ரெண்டு மூணு இது வந்து வாங்கி வச்சுக்கலாம், அவ்வளோதான். இதை தவிர்த்து வேறு எதுவும் நம்ம எடுத்துகிட்டு போக தேவையில்லை. இப்போ நம்ம கொஷின் பேட்டர்னை முதல்ல சொல்லிடுறேன். கொஷின் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மே நம்மளுடைய மெயின் மேஜர்லேருந்து நூற்றி ஐம்பது வினாக்கள், தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்லேருந்து ஒரு முப்பது வினாக்கள். மொத்தமாக நம்ம புக்லெட் நம்மக்கிட்ட ஒரு புக்லெட்டு கொடுப்பாங்க. அந்த புக்லெட்டில் மொத்தம் நூற்றி எண்பது வினாக்கள் இருக்கும். பார்ட் ஏ முதல்ல வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கான முப்பது வினாக்கள் இருக்கும். அடுத்து பார்ட் பி பகுதி ஆவில் பார்த்தோம் நம்மளுடைய மெயின் மேஜர்லேருந்து ஒன் ஃபிஃப்டி கொஷின் இருக்கும். ஒரே புக்லெட்டில் நூற்றி எண்பது வினாக்கள் இருக்கும். ஒரே புக்லெட்டில் பார்ட் ஏ பார்ட் பி மொத்தம் நூற்றி எண்பது வினாக்கள். இந்த நூற்றி எண்பது வினாக்களுக்கும் டைம் நம்மளுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மூன்றரை மணி நேரம் பரீட்சை.
இரநூத்தி பத்து நிமிஷம் நிமிடங்கள். சரிங்களா? இரநூற்றி பத்து நிமிடங்கள் வந்து நம்மளுக்கு தேர்வு. மூன்றரை மணி நேரம் வந்து எக்ஸாம். இந்த நூற்றி எண்பது வினாக்களுக்கு சேர்த்து தான், ஒரே புக்லெட்டு தான். சரி, ஓஎம்ஆர் ஷீட் வந்து எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா அதுவும் சிங்கிள் ஓஎம்ஆர் ஷீட்டு தான், ஒரே ஓஎம்ஆர் ஷீட்டு தான் இருக்கும். அதில் எல்லாமே நீங்கள் இப்போ கொடுத்துருக்கக்கூடிய ஹால் டிக்கெட்டில் வந்திருக்கிறது தான் அப்படியே அங்கே அப்படியே இந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் வரும். அதனால தான் சொல்கிறாங்க ஏதாவது இன்கேஸ் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லி. சரிங்களா? அப்படியே நம்மளுக்கு ஓஎம்ஆரில் மோஸ்ட்லி நிறைய டீட்டெயில்ஸ் அதிலே வந்துடும். நம்ம என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தோம்னா மிக முக்கியமானதாக அந்த புக்லெட் சீரியஸ் வந்து ஏ டைப்பாக அந்த ஏதாவது கொடுத்துருப்பாங்க. அந்த இதை இங்கேயே நம்மளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அந்த நம்பர் எழுதும் போதெல்லாம் தெளிவாக, பொறுமையாக, கவனமாக இப்போ ஒரு கட்டம் கொடுத்துருப்பாங்க. எல்லா கட்டத்துலேயுமே அந்த நம்பர் தெளிவாக எழுதணும். இப்போ ஒரு ஐந்து நம்பர் இருக்குது அப்படின்னா ஜீரோ ஒன்று ஜீரோ அஞ்சு ஜீரோ ரெண்டுன்னு அந்த பு கொஷின் புக்லெட் நம்பர் இருந்ததுன்னா அந்த நம்பர் அழகாக எழுதிட்டு அதுக்கு கீழே அந்த நம்பரை மட்டும்தான் ஷேர் பண்ணணும். நிறைய பேர் அது மறந்துடுறாங்க, தப்பாக ஷேர் பண்ணக்கூடாது. இப்போ ஒன்றுன்னு ஒரு நம்பர் மேலே போட்டிருக்கீங்கன்னா கீழே அந்த கட்டத்துக்கு மேலே ஒன்றுன்னா முதல் இடத்துல இருக்கணுங்கிறது கிடையாது. முதல்ல ஜீரோ ஆரம்பிக்க எப்படி வேணாலும் கொடுப்பாங்க. ஒன்றுங்கிற நம்பர் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு பொறுமையாக அதில் வந்து ஷேர் பண்ணணும். இதில் வந்து தயவு செய்து எதுவும் தப்பு பண்ணாதீங்க, ஏன்னா ரொம்ப முக்கியமானது. நம்ம ரெண்டே ரெண்டு டீட்டெயில் தான் எழுதுவோம். அதில் கரெக்டாக நம்பர் எழுதிட்டு கீழே வந்து ஷேர் பண்ணும்போது தெளிவாக பண்ணுங்கள். சரி, ஓஎம்ஆர் ஷீட் வந்து எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா ஒரே ஓஎம்ஆர் ஷீட்டில் பார்ட் ஏ பார்ட் பின்னு கொடுத்துருப்பாங்க. பார்ட் ஏவில் முப்பது கொஷின், பார்ட் பியில் நூற்றம்பது கொஷின். ஒரே ஓஎம்ஆர் ஷீட் தான். நீங்கள் எப்படி வேணாலும் மேனேஜ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டாக சரி முப்பது கொஷின் தான், ஆனால் ஒரு அரை மணி நேரம் தான் நீங்கள் கண்டிப்பாக முடிக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. இந்த நூற்றி எண்பது கொஷின் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் அந்த மூன்றரை மணி நேரத்துக்குள்ளார ஷேர் பண்ணணும், அவ்வளோதான். சரிங்களா? நீங்கள் முன்கூட்டியே திட்டமிட்டு நம்ம ஒரு மொதல் அரை மணி நேரத்தில் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் கொஷின் இருக்குன்னா நீங்கள் நிறைய பேர் சீக்கிரமாக கூட முடிப்பாங்க. இருபது நிமிஷத்தில் கூட முடிச்சுட்டு கூட நம்மளுக்கு இன்னும் ஒரு பத்து நிமிடங்கள் கூடுதலாக மேஜருக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் ரொம்ப நேரமும் அந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் வந்து டைம் எடுத்துடக்கூடாது. மேக்ஸிமம் அரை மணி நேரம் வச்சுங்க, அதுவே ஜாஸ்தி தான். அப்போ டைம் வந்து கரெக்டாக பார்த்துக்குங்க, மிக முக்கியமானது. டைம் வந்து அரை மணி நேரத்துக்குள்ளார தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டை முடிச்சுட்டு இந்த மெயின் ஒரே சிங்கிள் ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் ரெண்டுமே இருக்கும். இப்போ மூன்றரை மணி நேரம் பரீட்சையில் நீங்கள் இந்த நூற்றி எண்பது கேள்விக்கும் ஆன்சர் பண்ணணும், அவ்வளவுதான். சரிங்களா? இப்போ பார்க்கலாம் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. முக்கியமாக கால் வந்து இப்போ எக்ஸாம் சென்டர் வந்து பார்த்துட்டீங்க. தயவு எங்கே இருக்குது? இப்போ நம்மளுடைய மாவட்டத்திலே தேர்வு மையம் கொடுத்துருந்தாலும் ஏதாவது ஒரு சில இந்த கொடுத்துருக்க சென்டர் ஸ்கூல்லாம் ஒரு சில பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. சரி, எங்கேயோ இப்போ ஒரு இடத்துல தானே மெயின் சிட்டியில் தானே இருக்கும், பார்த்துக்கொண்டு அலட்சியமாக போயிடக்கூடாது. நம்ம எப்பயுமே இப்போவே நல்லா கிளியராக எந்த ரூட்டில் இருக்க, ஏன்னா மெயின்லேருந்து இறங்கி அப்புறம் ஒரு பஸ்ஸு பிடிச்சி போகிற மாதிரி இருக்கும், இல்லை அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நம்ம இப்போவே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றப்போ நம்ம வந்து தயார் நிலையில் இருக்கணும்.
அதாவது கே டேட் ஆஃப் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரிப்போர்ட்டிங் டைம் வந்து எட்டரை மணி. இந்த ரிப்போர்ட்டிங் டைம் கூட பெரிய முக்கியம் இல்லை, இருந்தாலும் எட்டரை மணிக்குள்ளார போய் ரிப்போர்ட் பண்ணிடலாம். டேட், அந்த கேட் க்ளோசிங் டைம் இதுதான் மிக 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 முக்கியமானது. இந்த கேட் க்ளோசிங் டைம் வந்து முன்னாடியெல்லாம் சிபிடி எக்ஸாம்னா அது வேறு, இப்போ இது வந்து ஓஎம்ஆர் ஷீட்டு தான். அந்த கேட் க்ளோசிங் டைம்னா ஒம்பது முப்பது ஏஎம், பத்து மணிக்கு பரீட்சை ஆரம்பிக்குது. நம்ம ஒம்போதரைக்கெல்லாம் கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணி தயவு செய்து எல்லாருமே குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிடுங்க. அங்கே போயிட்டு இது ஒரு பெரிய விஷயமாயிடக்கூடிய நிறைய நண்பர்கள்லாம் போன முறை அந்த அரை மணி நேரம் தாமதமாக போய் என்னென்ன விளைவுகள் ஏற்பட்டது அப்படின்லாம் என்கிட்ட நிறைய பேர் பகிர்ந்துருக்காங்க. தயவு செய்து முன்கூட்டியே போயிடுங்க, சீக்கிரமாக போகிறதால தவறே கிடையாது. எந்த இடத்துல நம்ம சென்டர் இருக்குங்கிறத தயவு செய்து தெரிஞ்சுங்க. ஒம்போதரை மணிக்கெல்லாம் கேட்டு க்ளோஸ் பண்ணிவிடும், அதுக்கப்புறம் அலோவ் பண்ணவே மாட்டாங்க. எக்ஸாம் டைம் பொறுத்த வரைக்கும் எல்லா கேண்டிடேட்டுக்குமே பத்து மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும், பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு வந்து பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும், அவங்களுக்கு வந்து அரை மணி நேரம் கூடுதலான டைமு பத்து டு ரெண்டு. அதே போல் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஹால் டிக்கெட் வந்து எடுத்துகிட்டு போகணும். இது வந்து உங்களுக்கு எதுவும் போஸ்டர்லையோ இல்லை வேறு எதுவும் வராது. இப்போ நம்ம ஆன்லைனில் விட்டுருக்கக்கூடிய இந்த ஹால் டிக்கெட்டை மட்டும் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போனால் போதும். நம்மளே ஏதாவது மின்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா இம்மிடியட்லியாக reported to T R B Chennai for necessary action, உடனடியாக அதுக்கு ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதில் கொடுத்துருக்காங்க பாருங்க. முக்கியமாக மீதியெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சது தான். No request for change of examination centre will be considered under any circumstances. எந்த காரணத்தை முன்னிட்டும் நமக்கு வந்து எக்ஸாம் சென்டர் வந்து மா மாற்ற மாட்டாங்க. அதே போல் அந்த கேட் க்ளோசிங் டைம், அந்த அதுக்கப்புறம் யாருமே எக்ஸாம் ஹால் உள்ளார அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத கிளியராக கொடுத்துருக்காங்க. அதே போல் வெளியில் நம்மளுக்கு வரதுமே ஒன்றரை மணிக்கு தான். அதே போல் பிடபிள்யூடி கேண்டிடேட் ரெண்டு மணிக்கு தான் வெளியில் வர முடியும். அதுக்கு இடையில வந்து யாரும் வெளில வர முடியாது. அந்த ஒம்போதரைக்கு கரெக்டாக ஒம்போதரை மணிக்கெல்லாம் நம்ம கேட் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் யாரும் பரீட்சை முடித்த பிறகு தான் வெளில வர முடியும். அதன் பிறகு யாரும் வெளியிலேருந்து புதிதாகவும் தேர்வு எழுத வர முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக போயிடுங்க. அதே போல் இந்த ஹால் டிக்கெட்டு இல்லாமல் யாருமே பரீட்சை எழுத அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. தயவு செய்து சொல்கிறேன், இப்போவே எடுத்து வச்சுருங்க. நிறைய பேர் நம்ம எவ்வளவோ சொல்லியுமே அங்கே போயிட்டு வேறு இதிலே வச்சுட்டு போயிட்டோம். முக்கியமாக நம்ம எடுத்துகிட்டு போகிறதே இவ்வளோ ரெண்டு தான். ஹால் டிக்கெட் எடுத்துகிட்டு போக போகிறோம், ஏதாவது ஒரு ப்ரூஃப் எடுத்துகிட்டு போகிறோம், ஒரிஜினல் எடுத்துகிட்டு போக போகிறோம், பிளாக் பால் பெயிண்ட் பண்ணி, இவ்வளவு தான். இதில் எப்படி உங்களுக்கு மறக்கும்? நல்லா கிளியராக இதை மூணுத்தை வந்து இப்போவே ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. The candidate is also instructed to bring any one of the fo following photo identification card in original. என்னென்னா voter identity card, passport, PAN card, driving licence, Aadhaar card. இது அஞ்சுலேருந்து ஏதாவது ஒரு ப்ரூஃப் தான் நீங்கள் முன்னாடி கொடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே டிஆர்பி அப்ளை பண்ணும்போது அந்த ப்ரூஃபே எடுத்துகிட்டு போகணும் இல்லை, இருந்தாலும் அங்கே கொடுத்ததே எடுத்துகிட்டு போனால் பெட்ரு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே மோஸ்ட்லி ஆதார் கொடுத்துருப்பீங்க நிறைய பேர், அதனால் ஆதார் கார்டு ஒரிஜினல் எடுத்துகிட்டு போங்க மறக்காமல். இந்த ஹால் டிக்கெட் அட்மி ஹால் டிக்கெட் கூட ஒரிஜினலாக இதில் ஏதாவது ஒரு ப்ரூஃபை எடுத்துகிட்டு போங்க மறக்காமல்.
இன்கே அது in case any candidates fails to carry the above mentioned photo identification proof, then the candidate shall not be allowed to appear for the examination. அந்த நம்மளுக்கு அப்போ அந்த ஒரிஜினல் ஃபோட்டோ ஐடென்டிஃபிகேஷன் கார்டும் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். அப்படி இல்லைன்னாலுமே உங்களுக்கு தேர்வு எழுத அனுமதிக்கப்படணும்னு கிளியராக கொடுத்துட்டாங்க இன்ஸ்ட்ரக்ஷனில். அப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் முக்கியமானது இப்போ பார்ப்போம். இந்த அட்டண்டன்ஸ் ஷீட் அட்டண்டன்ஸ் ஷீட் வந்து இருக்கும். இந்த attendance sheet the candidate should fill up the column for attendance by shading with black ball point pen only, black ball point pen only, and for the columns reading O M R answer sheet number. நல்லா பாருங்கள், O M R answer sheet number, question booklet serial number and question booklet series. The candidate should fill by both writing and shading. பார்த்தீங்களா? இப்போ நான் சொன்னாங்களா ஆரம்பத்தில், O M R answer sheet number, question booklet number எழுதி ஷேர் பண்ணுறோம். கொஷின் புக்லெட் சீரீஸு ஏ டைப்பா பி டைப்பா அந்த மாதிரிலாம் இருக்குங்கள, அதை எழுதி ஏபிசிடி அதில் நம்ம எந்த டைப்போ எழுதி கரெக்டாக அதுக்கு நேராக உள்ளதை ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க. இது ஏற்கனவே இப்போ நிறைய எக்ஸாமில் நீங்கள் எல்லாம் எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஒரு இடையில வந்து எல்லாம் சிபிடி எக்ஸாம் கொண்டு வந்ததால் எதுவும் மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. கரெக்டாக அந்த நம்பர் எழுதுகிறோம், எழுதி கீழே இருக்கிறத ஷேர் பண்ணிக்கிறோம். அதனால தான் முன்கூட்டியே நம்ம போயிட்டோம்னா ஒன்பதரை மணிக்கெல்லாம் நம்ம உள்ளே அலோவ் பண்ணிட்டாங்கன்னா இதெல்லாம் போய் கரெக்டாக நம்ம அந்த பத்து மணிக்குள்ளார கரெக்டாக ரெடி ஆகிடலாம். என்ன டவுட்டுனாலும் கேட்டுக்கலாம். நீங்கள் ஏதாவது இந்த ஓஎம்ஆர் ஷீட் ஃபில் பண்ணுறதுல தவறாக தயவுசெய்து யாரும் ஷேர் பண்ணிடாதீங்க. நம்பர் எழுதி கரெக்டாக அந்த நம்பருக்கு கீழே அதே நம்பரை கீழே வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. வேறு எது நம்மளுக்கு வந்து அலௌடு இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. இன்க்ளூடிங் வந்து பெல்ட்டு, ஷூஸு, ஹை ஹீல்ஸு இதெல்லாம் எதுவுமே அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. Written material, hand written material இதெல்லாம் எதுவுமே இல்லை. Candidates are requested to bring only, இதை பாருங்க, bring only transparent black ball point pen to fill up O M R answer sheet and rough work. ரெண்டுக்குமே நீங்கள் வந்து பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும்தான் பயன்படுத்தணும், தெளிவாக சொல்லியாச்சு. இந்த எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் தான், அப்ஜெக்டிவ் கொஷின், அப்ஜெக்டிவ் டைப் தான். இரநூத்தி பத்து மினிட்ஸ் வந்து நார்மல் கேண்டிடேட்டுக்கும் P W D candidate two forty minutes தான் எக்ஸாம் அதில் கொடுத்துருக்காங்க. தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு சம்மந்தமாக கொடுத்துருக்காங்க. இதை பாருங்க, பார்ட் ஏவில் பார்த்தோம்னா தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, இது வந்து முப்பது வினாக்கள் இருக்கும், ஐம்பது மதிப்பெண்கள். பார்ட் பி பார்த்தோம்னா மெயின் சப்ஜெக்ட் அப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்கும், அது நூற்றி ஐம்பது வினாக்கள், நூற்றி ஐம்பது மார்க். டோட்டலாக வந்து நூற்றி எண்பது வினாக்கள், நூற்றி எண்பது வினாக்கள். மார்க்கு பார்த்தோம்னா இரநூறு மார்க்கு. நம்ம தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து முப்பது கேள்வி ஐம்பது மார்க். அதில் மொ மொதல் இருபது இருபது வந்து டூ மார்க்கு, அடுத்த பத்து வந்து ஒன் மார்க் இருக்கும் தமிழில். அந்த முப்பது கேள்வி நல்லா படித்து பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள். இன்னும் மொத்தம் நூற்றி எண்பது கேள்வி இருக்கும், இரநூத்தி இரநூறு மார்க். அதில் நம்மளுக்கு மெயின் வந்து நூற்றம்பது மார்க் மட்டும்தான் ரேங்குக்கு வந்து எடுத்துப்பாங்க. சரிங்களா?
அந்த பாருங்கள், இந்த hall ticket will be retained by the candidate. நீங்கள் பரீட்சை முடிச்சுட்டு ஹால் டிக்கெட்டை தாராளமாக எடுத்துகிட்டு வந்துடலாம். Candidates are instructed to keep a copy of their hall ticket for future ரெஃபரன்ஸுக்காக இந்த ஹால் டிக்கெட்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஹால் டிக்கெட்டை மறக்காமல் எடுத்துகிட்டு உங்களே எடுத்துகிட்டு போக சொல்லிவிடுவாங்க, எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். மீதி எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மீதி வேறு இந்த எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் பண்ணுறதுக்கு, கேன்சல் பண்ணுறதுக்கெல்லாம் அந்த ஏதாவது இஷ்யூஸ் ஆச்சுன்னா இதெல்லாம் செய்வாங்கங்கிற மாதிரி தான் இன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தான் நம்ம முக்கியமாக. இப்போ வேறு எதுவுமே நம்மளுக்கு மெயினாக கொடுக்கல. நம்மளுக்கு hall ticket, photo identification proof வந்து முக்கியமாக, அதில் பிளாக் பால் பாயிண்ட் பென் நல்லா எழுதுதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துங்க. இவ்வளவு தான். இது மூணு நம்ம எடுத்துகிட்டு போனால் போதும். ஒரே ஓஎம்ஆர் ஷீட்டு தான். நல்லா எல்லாருமே கண்டிப்பாக நல்லா எக்ஸாம் எழுத தான் போகிறீங்க. நிச்சயமாக உங்களால் வெற்றி பெற முடியும். அதற்கு என்னுடைய சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து கொடுத்துட்ருப்பேன். அதே போல் போக போக பார்த்தா அந்த எக்ஸாம் டைமில் உங்களுக்கு எப்படி அந்த த்ரீ ஹவர்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணணும், அதுதான் மிக முக்கியமான ஒன்று. அதில் நிறைய ஐடியாஸ் வந்து எனக்கு தெரிஞ்ச ஐடியாஸ் என்னுடைய நண்பர்கள் வேலைக்கு போனவங்களாம் எப்படி சொல்லியிருக்காங்க, எல்லாருடைய அனுபவங்களை தான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டுருக்கேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.